ம்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்ப நான் எங்கிருந்து பேசுறேன்னா பழனி. எல்லாரும் பழனின்னா முருகன் கோயில் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா பழனி முருகன் கோயில் மலைக்கு ஆப்போசிட்லயே வந்து இடும்பன் அப்படின்ற அந்த சாமியுடைய மலை அது. இது வரைக்கும் நாங்க உள்ள போனதில்லை. நிறைய தடவை வந்து பழனி மலைக்கு தான் போயிருக்கிறோம். ஆனா இந்த மலை வந்து இது வரைக்கும் நாங்க பார்த்ததில்ல. அதான் முத்துக்கால சார்கிட்ட கூட நான் சொன்னேன், என்ன சார் நம்ம வந்து இந்த மலை தான் நமக்கு தெரியும், ஆனா இந்த மலை வந்து நம்ம தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்பதான் அவர் இங்க உள்ள நாங்க தங்கியிருந்த ஒரு லாட்ஜில் விசாரிச்சா அது வந்து இடும்பன் சாமியோட மலை அப்படின்னாங்க. அதனால வந்து அடுத்த டைம் வந்தா கண்டிப்பா அவருடைய அழைப்பு வந்தா நம்ம நிச்சயமா போவோம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமான எல்லாருக்குமே தெரியும், ஆறுபடை வீடுல இது மூன்றாம் படை வீடு பழனி முருகன் அந்த கோயில் பக்கத்துல தான் இருக்கிறோம், லாட்ஜில் இருக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து போ போலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ரெண்டு மனசா இருக்குது. ஏன்னா வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஆஹ் அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அது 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 இப்ப சொல்ல வேணாம். அதனால நம்ம வந்து அவர் வந்து அவர் ஏரியாவில் இருக்கிறோம். நம்ம கோயிலுக்கு போனா கூட அவருடைய ஏரியாவில் அந்த ஊர்ல நம்ம ஆஹ் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி இருக்குது. திருச்செந்தூர், அப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். ஆஹ் இது பாத்தீங்கன்னா வந்து மூன்றாம் படை வந்து மூணு முருகன் கோயில்ல வந்து ஆறு இருக்குது. ஆறுல வந்து எல்லாமே வந்து சக்தி வந்து தான் எல்லாமே இருக்குது. ஆனா இருந்தாலும் இந்த மூணு வந்து உண்மையிலே வந்து ஆஹ் நிறைய கூட்டமா போவாங்க. அங்க எங்க போய் எந்த அதாவது ஆஹ் பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், இந்த மூணு கோயில்ல பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? மீதி எல்லாமே போறாங்க. திருப்பரங்குன்றம், சாமிமலை, பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில் எல்லாமே இருக்குது. ஆறு படை வீடுல வந்து வந்து இது வந்து நம்பர் ஒன். அதாவது கேரளாக்காரங்களாம் நிறைய பேர் வந்து இந்த சாமி வந்து கும்பிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில் வந்து தான் பழனி முருகன் கோயில் தான். இன்னைக்கு நாங்க வந்து எதுக்காக வந்துக்கிறோம்னா நம்ம கேப்டனுடைய ஆஹ் நினைவு நாள் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பா கொண்டாடினாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பழனி பக்கத்துல மானூர் அப்படின்னு ஒரு ஊரு. அங்க வந்து நம்ம கேப்டனுடைய ஆஹ் கட்சிக்காரரு அவர் தான் வந்து இந்த நலத்திட்ட உதவி அன்னதானம் எல்லாமே வழங்குறாங்க. இந்த நிகழ்ச்சிக்காக நானும் என்னுடைய இனிய நண்பர் முத்துக்கால சார் அவர்களும் இன்னைக்கு அந்த ஊருக்கு நிகழ்ச்சிக்காக நாங்க வந்திருக்கிறோம். சரி, வந்த உடனே சரி நம்ம ஃப்ரீயா இருக்கிற டைம்ல ஏதோ ஒரு வீடியோ போடலாமே. ஏன்னா CHITTERUMBU யூடியூப் சேனல் வந்து ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு.
எல்லாமே இந்த ஷார்ட்ஸா தான் போட்டுட்டு இருக்கிறேன். மக்கள் வந்து எதை ரசிக்கிறீங்க எதை ரசிக்க மாட்டேங்கிறாங்க ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியலங்க. ஒரு படம் மாதிரி தான் படம் எல்லாருமே பாத்தீங்கன்னா டைரக்டர் வந்து ஜனங்க இதை ரசிப்பாங்க, நம்ம இந்த மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. ஆனா மக்களுடைய ரசிகர் ரசிப்புத்தன்மை வந்து எந்த நேரத்துல மனநல மாறும் அப்படின்றது யாராலுமே யூகிக்க முடியல. அதுதான் ரசிகர்கள். அதனால ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறேன். அதனால உங்களுடைய அன்பு ஆதரவு கண்டிப்பா வேணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் பழனி முருகன் கோயில் பத்தி சொன்னேன். ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகன் கோயில். என்னுடைய ஃபேவரட் என்னன்னா அது முருகன் கோயில் தான். ரொம்ப நம்ம விரும்பி கும்பிடுறது எப்படின்னா பழனி முருகன் கோயில். அதே பாத்தீங்கன்னா நிறைய அலங்காரம்லாம் இருக்கும். இதுல வந்து ரொம்ப நம்பர் ஒன் அலங்காரம் எப்படின்னா அந்த ராஜா வேஷம் போட்டிருப்பாரு. அந்த அலங்காரம்னா நம்பர் ஒன். அதை பார்த்தா வந்து நம்ம நினைக்கிற எல்லா விஷயமும் நம்ம என்னென்ன இது நடக்கணும் அது நடக்கணும்னு சொல்லி நம்ம நிறைய வேண்டுதலா இருப்போம்ல, அந்த ராஜா அந்த இதுல இருக்கும்போது நம்ம போனோம்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் மக்களே. ஆஹ் இனிமேல் இந்த மாதிரி வீடியோலாம் நான் போடுறேன். ஏதோ கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய அன்பு ஆதரவு இருந்தாதான் ரொம்ப மகிழ்ச்சி. ஓகேங்களா? யாரும் மறந்துடாதீங்க. CHITTERUMBU யூடியூப் சேனல். உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்குமே வேணும். நன்றி, வணக்கம்.